சைக்கிள்ஸ் வர்றது.
பார்த்தா பசு மரம், படுத்தா நெடுமரம், வேட்டா விறகு தாகுமா, ஞான தங்கமே படுத்து விட்டா விறகு தாகுமா, ஞான தங்கமே படுத்து விட்டா விறகு தாகுமா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த படவேடு கிராமத்திலேயே துணியை சலவை செய்யும் தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறேன். என் பேரோ சின்ன. எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறான், அவ பேரு சின்னாயி. நானும் ஆத்திரங்காரிக்கு வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, என் பொண்டாட்டி இன்னும் வரவே இல்லை. அங்க எவனோட பெல்லை வச்சுன்னு பேசிக்கிறான்னு தெரியல. பசியா எடுக்குது. கஞ்சி எத்தனை வரேன்னு சொன்னான். கஞ்சி எத்தனை வரல, ஆளும் வரல, ஒன்றும் வரல. ஆனா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
என் பொண்டாட்டி பார்த்தா
என்னப்பா, நான் ஏன்டா உன் பொண்டாட்டி பாக்குறது? ஏய், எனக்கு நடந்த வேலை எனக்கு என் பொண்டாட்டி பாக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லடா.
நோ,
டேய், என் குடும்பத்துல பல பிரச்சனை ஆகுதுடா.
அதனால உண்மைதான். இது நான் பார்த்துட்டாங்க, கண் கூட பார்த்துட்டாங்க.
தயவு செய்து சொல்றேன், நீ பொண்டாட்டி கதை எடுத்துட்டு என் கிட்ட வராத தோர். எங்க அண்ணன் ஒருத்தர் இருப்பாரு, அவரு போய் கேட்டு கத்துவோம்.
அவர் மட்டும் கேட்டா நான் வணங்கண்ணா.
வணக்கம்.
ஆனா என் பொண்டாட்டி பார்த்தா
இல்ல ஓய்.
நான் அண்ணான்ற நோ, என் பொண்டாட்டி பார்த்தா
இல்ல ஓய்.
ஆமா, உனக்கு ஒரு அண்ணன் தம்பியா மாமச்சானா?
ஓய்
இந்த கம்யூனிட்டி நேத்து என்ன என்ன முறை வச்சு கூப்பிட்டான்னு கேளு.
இல்ல
ஏய், என்னடா முறை வச்சு கூப்பிட்டானா?
ஒரு நாளைக்கு ஒரு முறை வைக்கிறான்பா.
ஆஹா,
ஆட்டக்காரனுக்கு என்னத்துக்கு முறைதாரம்?
அது ஒரு பழமொழி, கூத்தாடிக்கு முறையில கொழக்கட்டுக்கு தலையிடுவாங்க.
நேத்து என்ன மாமான்னு சொன்னான்.
அந்த மாதிரி நேற்று வேற கூத்தாடினா அப்ப மாமாச்சான் கூப்பிட்டு இருப்பான், இன்னைக்கு வேற கூத்தாடுறான், உன்னை கௌரவ அண்ணன் கூப்பிடுறாயா?
ஆ அதனால எப்படியோ ஓய்.
சரி விடு சாங்கல, விடு சாங்கல, முடிஞ்சு போச்சு, அவள் தான் ஒரே போச்சு அவள்.
பாத்தியா? சொல்றா என்னடா டாய்,
உன் சப்போர்ட் வர மாறான் நானு. டேய்
என்னடா சொல்றா?
என் பொண்டாட்டி பாத்தியா இல்லையா நீ?
உன் பொண்டாட்டி பார்த்தனா இல்லையா? நான் பார்த்து அனுப்புறேன். உன்னோட மேட்ரு என்ன சொல்றா?
பார்த்து என் பொண்டாட்டி நீ பார்த்து அனுப்புறியா என்ன?
டேய், உன் பொண்டாட்டி பார்த்தா உங்ககிட்ட சொல்லி அனுப்புறேன்டா.
ஆஹா, மிருதங்காரண்ணா, அந்த ஆள் பேச்ச நம்ப முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
ஐயா, ஆ ஆ
நானே ரெண்டு போய் மூணாம் தரமா பொண்ணு கட்டிக்கிறேன். நோ, என் பொண்டாட்டி வந்தானே வச்சுக்கா, நீ பார்த்து அனுப்புனா.
ஆ ஆ டேய், எனக்கு அந்த வேலையே வேணாம் பாரு. நான் இப்பயே வெளியே வேலை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆஹா
எங்க அண்ணன் தான் இங்கே உட்காந்து இருப்பாரு. வேலை வச்சு விட்டுட்டு பங்கடை வச்சுக்கிறேன்ல, இவர் அப்படி ஏந்து போக மாட்டாரா?
ஆமாம்பா.
ஆ
எங்க அண்ணன் சொல்லு, உன் பொண்டாட்டி வந்த அவருக்கு பார்த்து அனுப்பு போ.
சரிப்பா, ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர் பார்த்து அனுப்புங்க.
நான் பார்க்க போன ஒருத்தர் பாரு பாரு.
அது ஒரு தெரு பேர் வட்ட பாரா, அங்க போய் பத்துனுக்குறான்.
ஆ ஆ போ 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 போ.
வந்தானா பார்த்து அனுப்பேன்.
டேய் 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 என்ன? டேய் படுக்கத்தை போட்டுக்கிறடா.
ஓ
டேய் படுக்கத்தை போட்டுக்கிறடா.
என்னதுடா இப்ப இங்க இருக்குதா? இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா வீட்டு அங்க போடுவேன்.
அதனால கீழே படுத்துக்கிறேன்.
அதனால மண்ணில் பத்துக்கிறேன்.
பரவாயில்ல, இப்ப கீழே படுத்து விட்டு போடுவியா?
இப்ப இங்க பத்தனா வச்சு மண்ணில் ஊண்டு போடுவேன். நான் முதல்ல மண்ணில் வந்தேன்னா
ஓஹோ, பொறுத்துக்கு நிறைய படுப்பேன்.
அப்படியே அங்க போடுவேன்.
ரைட் பா.
உஷாரான ஆள் தான்டா படுறா.
மச்சானே, நான் சலிப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா பிரிக்கிறேன், தாலி கட்டி வந்தவன் சரியா இருந்தா. நான் சலிப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா பிரிக்கிறேன், என்ன தாலி கட்டி வந்தவன் சரியா இருந்தா. அடிக்கிறா உதைக்கிறா அடிக்கிறா, சாராயோ குடிக்கிறான் நல்ல சீமா போல பேசுறான். சாராயோ குடிக்கிறான் நல்ல சீமா போல பேசுறான். என்ன நீ கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
எல்லாமே கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
என்ன நீ கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான். நான் சலிப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா பிரிக்கிறேன், என்ன தாலி கட்டி வந்தவன் சரியா இருந்தா. அடிக்கிறா உதைக்கிறா அடிக்கிறா. காலையில போனா எங்கத்தான் உக்காந்துக்கிறா எங்க தாங்கிறான்னு தெரியல. துணி எடுத்து ஒரு மூட்டை கட்டின்னு போட்டான். எந்த ஆளை குச்சிவிட்டு மேலாத்துக்கிறான் தெரியல. இன்னைக்கு வரல, இன்னைக்கு எங்கதான் போய்க்கிறான் தெரியலையே. ஓ மச்சான், யாரோ ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன். யோ மாமா, அவரியா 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 அவரியா
இந்த நேரத்துல அவங்க சொன்னா நான் எப்படிமா அவங்கிறது?
கொட்டாப்பு கட்டிட்டு போடு, வாட்டமா இருக்கும்.
என்ன அவர் சொல்றேன்
ஏமா அவரு அவரு நீங்க
யோ, அவரை பாத்தியான்னு கேட்டியா?
யாருமா?
என் கழுத்துல தாலி கட்டான அந்த ஆம்பளைய பாத்தியா?
நாம்பள இல்லம்மா போட்டேன்.
அவங்க அதையும் விடுமா. இங்க வா, நீ எங்க ஒரு வாரமா நம்ம வீட்டு பக்கம் ஆளை காணோம்.
எதுக்கு
ஏமா அந்த துணியெல்லாம் அப்படியே இருக்குதாம்மா.
இதெல்லாம் நடக்குதா?
உன் வீட்டுக்காரர் வரல?
அவன் அனுப்பாத, அவன் ஒரு துணி எடுத்து போயிடுறான்னா அதுக்கு தலைக்கு துட்டு கேட்கறான்.
ஏன்? அதனால யார சொல்ற?
அவனை அனுப்பாதம்மா, நீ வந்தாதான் சௌகரியமா இருக்குது.
நான் வந்தா சௌரியமா இருக்கும்.
வாட்டமா இருக்கும்.
நான் வந்த சௌரியமா இருக்கும்.
இல்லம்மா, நீ காசு அவன் துணியெல்லாம் அதை அயன் பண்ண பிறகு கேட்கறான், அவன் முன்கூட்டியே வாங்கிடுறான்.
ஆமா,
அதனால அவனை அனுப்பாத.
அவங்க போட்டேன்.
நீ வந்து எத்தனை போடு, அதை இடித்தாங்க மட்டும் நீ வந்து எத்துமாமா.
இடுதாங்க, எந்த இடுதாங்க?
என்னம்மா இடித்தாங்க தெரியல, உங்க வீட்டுக்காரத்தை நீ பார்க்கலையா?
எந்த இடுதாங்க கேக்குறீங்க? நான் பார்த்தது இல்லையப்பா, அதை பார்த்து தான் நான் ஏங்கிறேன்.
இடி தாங்கி வந்து நீ எத்தனை நான் சொல்ற வீட்டுக்கு வா, சொல்லி கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆமா.
என் குடும்பம் கிறந்தே ஒரு நாள் தான்.
நல்லா கத்து கொடுப்பா.
இல்லம்மா இருக்கட்டும்.
ஏன்னா
இப்போ உங்க வீட்டுக்காரர் தான் தேடி வந்துக்கிறேன்.
ஆமாங்க.
பார்த்தேன், இங்கதான் பார்த்தேன்.
எங்க பாத்தீங்க?
அவன் அப்படியே இங்கதான் ஒரே சுத்திட்டு இருந்தான்.
சுத்திங்க நானா?
என்னடான்னு கேட்டேன்.
ஏன்?
ஒரு 100 ரூபாய் கொடு அண்ணா.
ஆமா, எதை நம்பி 100 ரூபாய் குத்திங்க நீங்க?
ஆ, நான் ஏன் அவனை நம்பி கொடுக்குறேன்?
யார் நம்பி குத்திங்க?
நான் ஏமா அவனை நம்பி கொடுக்குறேன்?
யார் நம்பி குத்திங்க?
உன்னை நம்பி தான் கொடுத்துக்கிறேன்.
என்ன நம்பி குத்திங்க?
குடக்கல்லாம் தலை முடு.
ஆமா.
எதுக்கு?
ஏமா நீ வந்து வேலை செஞ்சு கழிச்சிடுவ.
வேலை செய்வேன். என்ன வேலை
அட வீட்டு வேலைமா.
அப்படி சொல்லியா?
ஆ
வீட்டுல வேற வேலை நடக்குதா?
யோ, அவரை பாத்தியா? எங்க வீட்டுக்காரன் எப்படி போனான்?
பார்த்தம்மா. அப்படியே போ கொஞ்சம் தூரம், அப்படியே சவுக்கு தோப்பு வரும்.
அப்படியா?
தோப்புக்கு நடக்கிறீங்களா?
சவுக்கு தோப்பு அடுத்தது முள்ளு தோப்பு வரும்.
முள்ளு தோப்பா?
முழு தோப்பா?
ஆமா, முள்ளு தோப்பு அடுத்தது நாணல் வரும்.
ஐயோ வேணாம் வேணாம், முள்ளு தோப்பு
நாணல் ஆத்து ஆறு ஆறு.
நானுலா?
அந்த ஆத்துங்காலையில போனீங்கன்னா பெரிய பாறை இருக்கும்.
அப்படியா?
அந்த பாறை மேல 10 ரூபாய் பாரு உங்க வீட்டுக்காரன்.
சரி சரி, போய் பாக்குறேங்க நானு.
பாருமா போயிட்டு
ஓ மச்சான், உன்னை தாண்டியா?
ஏறி போட்டு மேய்ச்சி நல்லா.
யோ மச்சான், எங்க வீட்டு கீரை வரையே.
இல்லம்மா, சொரக்கா வராதான் நீட் நீட்டா இருக்கும்.
யோ, எங்க நீ?
கீரை வேற போடாத மாமா, மிளகா வேற போடு.
அடிங்கோமா.
தோக்குறாரு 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 தோக்குறாரு.
மாமா அவர் எலெக்ஷன் நிற்கிறாரு.
நான் எந்த எலெக்ஷன்ல நின்னு நான் தோக்குறேன்?
ஏம்பா, நீ எலெக்ஷன் நின்று வச்சுக்க, அப்படியே கீசிட்டே வந்து அப்படி தத்துருவேன்.
இங்க நல்லா நின்னா தான் தெரியும்.
எங்கயா போயிருந்தீங்க?
டேய், நீ எங்கடி போயிருந்தா? கஞ்சி எத்தனை வாடினா பிஞ்சு பேசுன்னு ஒண்ணு முன்னாடியா எவன் நின்று பேசுண்டா?
யாரு?
டேய், எந்த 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 கண்ணாடி நின்று பேசுண்டா?
யோ
எந்த உக்கால ஓங்கிட்டு நின்று பேசுண்டா?
யோ, கொண்டு வந்த கூழ நீ குடிச்சிடாத இருப்ப வேணும்.
நீங்க உக்கா வாங்க
கொண்டு வந்த கூழ நீ குடிச்சிடாத இருப்ப வேணும். உன்னத்தான் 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 உன்னத்தான்.
என்ன தாண்டியாமா? நோண்டி போச்சு.
என்னயா என்ன?
என்னடியா ஒரு கஞ்சி எத்தனை வாத்துக்கா போனா உனக்கு?
யோ, வீட்டுக்கு வேலை யார் செய்வா? கோத்தா செய்வாளா? ஒப்ப செய்வாளா? வாயால் வர ஜக்காத்தி உன் தங்கச்சி செய்வாளா? யாரே செய்வா? இவர் கலெக்டர் தோத்துக்கு வந்துக்கிறாரு. நேத்தோட சாப்பாடு ஏத்தாண்டிய நான் கத்த கத்தியா போடுங்க.
உன்னை செய்துக்கு தாண்டி கட்டியாந்துக்கிறேன்.
நான் செய்வேன். மூஞ்சி பார்த்தியா நல்லா அவனுக்கு?
அடி உன் அம்மா ஓட பெல்லியா ஒருத்த கஞ்சி எத்தனை வாத்துக்கா போனாரா?
ஏய்,
அடி கஞ்சி வர இந்நேரமா,
கஞ்சி வர நேரமா, நான் கஞ்சி பையன் நேரமா. ஐயோ, நீ எத்து போய் எத்தனை பாவி அடிச்சு வாயில போடுறா. அட பாவி.
உம்மால ஆச்சி கும்பிட்டு பாரு.
வாடா.
நீயா நீயா பபுனியா பபுனியா?
அடி ஆத்தா, அடி அம்மாடி. அடி ஆத்தா, அடி அம்மாடி. யாரியா ஒரு கிசுல்லக்காரி.
நானா
ஆத்தாடி அம்மாடி, ஆத்தாடி அம்மாடி, இந்த சீனிவாசபுரத்து ஆனந்து சுத்தமான பொறிக்கல்லாக்காடி.
உனக்கு கூட தெரிஞ்சு போய் பாரு.
நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்லாங்கி அடிக்கிறானே. இரும்போ எது முளையோ என்னான்னு சொல்லுவேன், இரும்போ எது முளையோ.
இரும்போ எது முனையோ என்னால தெரியலை. இரும்போ
ஐயோ ஐயோ ஐயோ, இரும்போ எது முளையோ என்னான்னு சொல்லுவேன், இரும்போ எது முளையோ.
இரும்போ எது முனையோ என்னால தெரியலை.
ஐயோ சும்மா இருந்தாலே, சும்மா இருந்தாலே
சொல்லாங்கி அடிக்கிறானே இரும்போ என்னால தெரியலை. இரும்போ எது முனையோ.
என்னடியா அம்மா மதிக்கிறா?
அட பாவி,
நாளைக்கு உதவுத்து போய் அடிச்சு நடக்கிற எப்படியா?
என்ன அடிச்சு வாயில போடுகிறடா பாவி.
நானா அடிச்சு குமிரி மூட்டம் பாரு.
அட பாவி, என் மேனி எப்படி தெரியுமாடா பாவி?
டேய்
என்ன மேனியா?
எனக்கு தும்பா பூ மேனியடா,
நீ துலக நாண்ட போனியடியே,
எனக்கு வாய பூ மேனியடா,
இன்னைக்கு வண்ணா நாண்ட போவியடியே.
எனக்கு அள்ளி பூ மேனியடா, அள்ளி பூடா,
என்ன பூ என்னடியா? திரும்ப பாரியா சொல்டா.
எனக்கு அள்ளி பூ மேனியடா.
நீ அம்ட்ட நாண்ட போவியடியே.
ஏ அட பாவிய, என்ன அடிச்சு இப்படி வாயில போட்டுட்டியே, உள்ள கொட்டாங்க உடஞ்சிட்டு போகுதுடா பாவி.
ஓ என்னதா வெளி சொல்லாது, வெக்கமாக்குது.
கொட்டாங்க. அம்மா அட பாவி, தூக்குடா.
ஓ தூக்குதா? ஏய் திரியா, ஏய் வாயா.
என்னடா என்ன போத்தா
ஏய் அவுக்காதடா பாவி. ஒத்தா நான் வச்சேன்.
டேய் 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 என்னடா?
என்னத்துடா
ஏய் ஒத்தா நான் வச்சேன்.
டேய் என்னடா பையா?
என்னத்தா
ஒத்தா நான் கை மேல வச்சேன். நான் வச்சேன்.
என்னடா?
ஒத்தா வச்சுட்டு முடியாது. ஐயோ கத்துறா டிங்கோமா அடி வாய் நேரமா.
டேய், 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 சின்ன, டேய், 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 கம்யூனிட்டி பையா. டேய்.
மோசமான பக்கா பொட்டுற நானு,
ஏய்
விட்டு நானு கோவம் வந்துச்சு.
யோ
என்னடா?
மொத்தம் அவுட் போட்டு அடிப்பாங்க துணிய.
ஏய் என்னச்சா யோ கஞ்சிய தாலி அத்தால வீட்டுல ஒரு ஒரு இருக்குதா? ஒழுங்கா வாங்கி போய் இல்ல கடவுளுக்கு பார்த்த பையா. யோ அரிசிக்குதா, பருப்புக்குதா, எண்ணெய்க்குதா, கருவுக்குதா? யோ குழம்பு தாளிக்க ஒரு இதுக்குதா, கருவேப்பிலைக்குதா?
இது இருக்குதா? என்ன நிக்குது?
வாங்கி போட்டாடா.
அக்கா அக்கா என்னக்கா, நேத்தான் ஒரு காலையில மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தேன். அது ஒரு வருஷத்துக்கு ஓட்டக்கூடாது.
எவ்வளோ நாளைக்குடா? மிளகாத்தூள் எவ்வளோ நாளைக்கு வச்சிருக்கணும்?
ஒரு வருஷத்துக்கு ஓட்டக்கூடாது.
மிளகாத்தூள் குழம்பு வைக்கிறதா?
ஒரு அரை கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு 6 மாசம் ஓட்டக்கூடாது.
என்னத்துக்குமா?
1/2 லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு 3-4 மாசத்துக்கு ஓட்டக்கூடாது. அடிங்கோமா. ஏய் ஓத்த ஓட இல்லையா?
என்னய்யா? யாரியா? ஏய் யார பத்தி சொல்ற?
ஓமா அடிக்கிறல்ல கீழி போடுமா அவனை புடவை
என்னது குத்தல் வச்சுக்க தாள் விட்டு போடும். யார பத்தி சொல்ற?
பாத்து கேக்கா, இப்படிதான் ஒரு வீட்டுக்காரன் பேசுறதா?
ஏபா என்னன்னு கேட்ட மொத்தத்தையும் வாரி அந்த கோடுறானே எனக்கு. மொத்தத்தையும் நான் எங்க ஆத்தா வீட்டுக்கார மூட்டை கட்டி அனுப்பிச்சுக்கிறேன் நானு.
மொத்தத்தையும் அங்கதான் அனுப்புறேன். நான் பார்த்துன்னு தான் வரேன்.
ஆமா ஆமா, நீ வாரியா வாரியா என் கோழிக்கு கொட்டாரு. ஏ உனக்கே 1 கிலோ அரிசி தேவை, அது வேற 1 கிலோ அரிசி ஒரு வருஷத்துக்கா?
புளியா மரத்தை ஏழை எடுத்து வச்சுக்கிறான்.
என்னத்துக்கு
ஒரு புளியாம்பாய் வாங்கி வாங்கி சப்பின்னு உக்காந்துங்கிறான்.
எங்க?
புளியாம்பாய் இல்லையா?
ஏய் என்ன இப்ப சொல்ற? என்ன சொல்ல வர இப்ப?
என்ன சொல்ற?
என்ன சொல்ல வர?
என்ன சொல்ல வர?
உன்னா நான் வாய முடியாதியா?
என்னது?
என்னைக்கு நீ கை நீட்டு அடிச்சியோ உன்னா நான் வாய மாட்டேன்.
ஆ ஏய் ஒருத்த வாய மாட்டியா?
என்ன வாய மாட்டேன்?
உங்க அம்மா தாலி கட்டி விட்டு போடி. ஒருத்த கேட்டியா?
தாலி தானே தாலியா?
கேட்டி விட்டு போ.
ஆடாப்பா ஒண்ணுமே இல்லடா இதுல. இந்த தாலி ஒண்ணு கட்டிட்டாங்காட்டியும் இந்த தாலி எனக்கு லோலு படுத்து பாரு. ஐயோ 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 ஐயோ. டேய் இது நின்னாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, ஓடியாந்தாலும் குத்துது, பத்தாலும் குத்துது, குத்தோ குத்தோ குத்தோன்னு குத்துடா பாவிய.
ஏய் அது கட்டுறதே குத்தத்துக்கு தாண்டியா?
ஐயோ டேய் குத்திதானா டசன் டசனா பெக்கு போட்டு வச்சுக்கிறேன் நானு.
என்னது?
டேய் இந்த தாலி ஒண்ணு கட்டிட்டேன். டேய் இந்த பாயா போன வயித்துல ஒரு புளி உண்டா ஒரு பூச்சி உண்டா அந்த கட்ட நான்.
ரேஷன் அரிசி வாங்கி சொல்றேன், நாளைக்கே வந்துடும்.
டேய் காலையில் காய் குடிச்சு வந்துடுறேன். நாயும் தெரியாது என்ன தெரியாது, நாய் ஒரு நக்கி கிடக்குது.
இந்த நாய் வந்து என்ன நடந்தா?
என்னை பத்தி பேசிக்காங்களாம். டேய் இந்த தாலிய உங்க ஆத்தாளு கட்டுவியோ, உங்க அக்கா தங்கச்சி கட்டுவியோ, உங்க அண்ணன் தம்பி கட்டுவியோ, ஆளை கூட கட்டிட்ட அப்படியே குத்தணுமா? நான்
நான் போய் வரேன்.
ஓ பஸ்காரே, நித்துபா நித்துபா.
எங்கம்மா நிறுத்து நிறுத்து? ஏமா பஸ் ஆற்காடு போகுது, அதனால ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா.
என்ன? அதனால
கரமால நடந்து போனா ஆள் பார்ப்பாங்க, ஏறி விட்டு நல்லா வாட்டமா தான் ஏறி தூள் வாட்டுக்கிறான்.
ஏமா
யோ நித்தியா,
ஏமா உனக்காக கண்டக்டர் பக்கத்துல பக்கத்துல சீட்டு போட்டு வச்சுக்கிறேன், ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா.
பக்கத்துல சீட்டு போட்டு வச்சுக்கிறாங்க மாதிரி எனக்கு.
ஏறி உள்ளதான் போ, பக்கத்துல போடாத, அடி மேலே போட்டுக்கோ.
யோ நித்தியா நித்தியா.
ஏமா இன்ஜின் ஆடுது, ஆயில் சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது, சீக்கிரம் வாமா, ஏத்துற உன்னை,
அப்படி சொல்லு.
ஆயில் ஓய்வு தான் பாரு, ஏத்துறான் நம்பர் போமா, ஆயில்
சீக்கிரம் வாமா, உன்னை ஏத்துற.
டேய் இருடா இருடா, கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு.
சொட்டு சொட்டா ஓய்வு தான் பாரு.
அவர்னா ஓட்ட வண்டி ஏத்தாந்துக்கிறாரு, நீங்க என்ன வண்டி ஏத்தாந்துக்கிறாரு? எப்ப சுந்தரா டிராவல்ஸ் ஒன்று ஏத்தாந்துட்டீங்க.
ஏய்
டேய் அது ஒரு வண்டி இடு வண்டி ஏத்தாட்டீங்க பாரு.
அரை கோணத்துல இருந்தே 4 மணி நேரத்துக்கு வந்துச்சு வேணா.
டேய் அதுல மயம் வந்தா நிக்க முட்டா எதில்ரா உக்கார முத்து, அப்படியே மயம் வந்தா தொலை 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 தொலைன்னு குத்துட்டு இப்படியே உக்காந்து இருப்பாங்க.
டேய் ஒருத்த தோல் தோல் ஓய்வுனா உங்க வண்டி கீழே போய் உக்காடுறீங்க.
டேய் நேற்று வந்தவாசி பக்கம் நாடகம் நல்லா வேகமா போய்க்குது வண்டி, ஒரு டயர் புடிக்கிட்டு ஓடுது அப்படியே. என்னடா வண்டியா தாந்துக்கிறீங்க நீங்க?
ஏய் சௌரி பட்டாங்க மத்தா இரு, எல்லாம் மத்தா பணத்தை கட்டு போடியா.
என்னடா இல்லனா ஏ நீ என்னடா சொல்றதாங்க?
ஏமா இது சுத்தம் லொக்காலாட்டி கொடுக்க மாட்டேங்குது.
என்னய்யா?
எடுப்பா டிரைவரை, எடுப்பா வண்டிய.
யோ உங்களால வாய முடியாது போயா, முடியாது போயா.
ஏய் தெரியாது குடும்ப விஷயம்டியா, வெளி தெரிஞ்ச காரியம் வாங்கி வாடியா.
அதனால இப்ப நான் 10 பேர் தான் பாத்துக்கிறாங்களா ஒண்ணுன்னா இனிமே அடிக்க மாட்டேல.
ஏய் நமக்குள்ளே வச்சுக்கலாம் வாடியா. சரி அடிக்க மாட்டேன் வாடியா.
இல்லைன்னு வச்சுக்கோ, நீ அடிச்சுன்னு வச்சுக்க அப்படி டைவர்ஸ் டைவர்ஸ் தான்.
அது ஓ பின்னாடி அந்த அண்ணன் தூக்கி மலான் தள்ளி மலான் பாக்குறியா?
I say get out you.
அந்த அண்ணன் தள்ளி மலான் பாக்குறியா? தெரிஞ்சு போச்சுடியா எல்லாம் உங்க கதை.
அவர் வீட்டுல கூட ஓட மாட்டேன், எனக்கு மட்டும் மாட்டாங்க. யோ எப்படியோ தெரிஞ்சா தெரியாமலோ நான் தாலி கட்டிட்டேன், மறுபடியும் கட்டியா?
இதுல என்ன அடிக்குது
யோ இந்த தாலி எனக்கு கட்டிட்டியா? கட்டி இதுல ஏதோ குறைக்குதியா, யாருக்குன்னா கொடுத்து சரி பாரியா.
சரி
என்னப்பா
இந்த தாலி கட்டனது எங்க குடும்பத்துல கொச்சல் மேல கொச்சல்னா இதுல எதனா குறை எதுனாக்குதா பாருங்க.
குரத்துல இருக்குதுடா.
வாய் இருக்குதா?
டேய் குறைக்குதான்னு பாக்காத, சரி வேற ஆளுக்குதா பாரு.
ஆமாடா.
அதுல
டேய் குறை தாண்டா இருக்குது இதுல.
அதுதான் சொல்லலாம் நம்ம. என்னண்ணா குறை?
8 7 தாண்டா இருக்குது.
8 தாங்குதா?
8 7 இருக்கிறதால தான் உன்னை 8 8 வச்சுடா.
அதனால இப்ப என்ன பண்ணலாம்?
அதனால நீ என்ன பண்ற, குடு குடுன்னு ஓடு. இங்க பக்கத்துல கால் பவுன் தாலி வாங்கியாந்து.
போற மாதிரியா
கால் பவுனு வாங்கி
ஆமா, நான் கஷ்டப்பட்டு மெட்ராஸ் போய் ஒரு நூல் ஒண்ணு வாங்கி வந்துடுறேன்.
என்னத்துக்கு?
இது கூட சேர்க்கறதுக்குடா.
ஓ இப்ப
8 கூட ஒரு 7 சேர்த்தா.
எட்டாவது ஒன்று சேர்த்தா 9.
ஏய்
<laughs>
ஏய் 8 கூட சேர்த்தா 9 ஏழை.
அதான் 9.
ஏய்
ஏய் இருட்டியா 9.
இல்லடா, 9 ஏழைடா.
ஆ
எத்தனை முறை கட்டிக்கிற அவளுக்கு?
இதுவா? வீட்டுல ஒரு 4, கேன்ல ஒரு 2, அதுவும் ஒரு 8 முறை கட்டிக்கிறேன்.
8 முறை கட்டிக்கிறடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உனக்கு ராசி இல்லடா, ராசி இல்ல. நான் என்ன பண்றேன், அவளுக்கு தாலி கட்டி ஒரு 6 மாசம் வச்சிருந்து அனுப்புறேன்டா.
எப்படி பாரு, ஏர் ஓடுற தோத்தனா பயிர் வைக்க தின்னு ஓட்டனா. ஓ ஓ
டேய், உனக்கு ராசி இல்லடா பையா.
வேணாம் வேணாம், ராசிலாம் கட்டி போகுது. இதை இன்னொரு ஏய் சேரணும், இது மட்டும் ஏற்றி கொடு.
8 7 சேர்த்து 9 ஆகிட்டேன்.
9 ஆகிட்டா கம்பெனிக்கு வந்தோடனே ஆகிட்டு
9 ஆயிரத்தான் இந்த லோன் பண்ணிருக்கோம்.
டேய், உனக்கு ராசி இல்லடா.
கம்பெனிக்கு வந்து
நான் கட்டி ஒரு 6 மாசம் வச்சிருந்து அனுப்புறேன்டா.
ஏய் உனக்கு ராசியானது 9 தான்.
ஆ அதுனா உண்மைதான்.
9 தான்.
வீடியோ கூட எப்படி அதை பார்த்துட்டு போறேன்.
கட்ட தாலிய, கட்டியா தாலிய.
டாய் இரு, நம்மளுக்கு கல்யாணம் ஆக போது மோளக்காரெல்லாம் வந்து நல்லா மோளக்கார பீப்பிக்காரலாம்.
நல்லா பெரிய மாலை மாடிக்கு சொல்லியா? அமுத்து அமுத்து போய் அமுத்தியா?
ஓ இப்போ எங்க 2 பேரும் கல்யாணம் நல்லா பெருமாளமா அண்ணா அண்ணா
பெரியவா நான் வாசிக்கிறப்பா.
முந்தி முந்தி நான் ஐயா கேனே, முந்தி முந்தி நான் ஐயா கேனே, முக்கண்ணா தன் மகனே, அந்த கண்ணனுக்கு முன் பிறந்த எங்கள் கணபதிய முன்னனவா, எங்கள் கணபதிய.
கல்யாணத்துக்கு மோள அடிச்சா அவனுக்கு சாவுக்கு மோள அடிச்சுக்கிறானே.
யோ கல்யாணம் போறான்னா
என்னடா சொல்ற?
என்ன சொன்ன?
டேய்
பெரிய மேளமா வாசிறான்னு.
ஓ பெருமாள் ஆனா பெருமாள்.
இதான பெரிய மேளம் மூர்த்தி மேளம் வாசிக்குமா?
ஆஹா கல்யாணம் ஆ முகூர்த்தம்
கட்டுறா.
டேய் டேய் சின்ன, டேய் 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 சின்ன, நீ ஏடா பொம்பளை காலில் போய் வீழ்த்தே?
ஓ ஆ
பெண்கள் தானே உங்க காலில் வந்து.
டேய் பொம்னாட்டி காலையில இந்த கம்னாட்டிய
என்னது பொண்ணாட்டி காலைல வந்து கம்மியாட்டியா? நானா 10 பேர் முன்னாடி நான் வீணேன். அவங்க அவங்க வீட்டுல எத்தனை நாள் வீணு கிடக்குறாங்க.
நீ போய் பாத்தியா?
அவன் ஒரு நினைச்சு
யோ நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன், சாப்பிடியா முதல்ல?
வாரி வாரி சாப்பிடலாம் வாரி
உக்கார. என்ன பாத்துக்கிற? உன் கொலையா தலையா பாத்துக்கிறேன். நான் போனா
சூப்பர் தண்ணி தான். அப்பே.
மற்ற நான் ஒன்றும் போ எனக்கு தான்.
எப்படி
ஏன் எல்லாருமே என்ன ஒண்ணு உப்பு தாண்டி கம்மியாகுது.
நல்லா இருந்துச்சா சாப்பாடு?
நல்லா சூப்பரா இருந்துச்சு, உப்பு தாண்டி கம்மியாகுது.
ஒரே பால் வாசனை அடிக்குது பாரு. நல்லா கம கம.
ஐயா, ஐயா.